அவங்க எப்படி அந்த நினைவிடத்திற்கு பெயர் பலகை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் போய் பாருங்க. முதல்ல தெலுங்குல, அப்புறம் ஆங்கிலத்துல, கடைசியா தமிழ்ல. எப்படி எப்படி என்னுடைய தாய் நிலத்துல என்னுடைய தாய்மொழிக்கு மூன்றாவது இடம். நல்லா இருக்கே. இப்படி ஒரு பெயர் பலகைய கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ தமிழர்களால வைக்க முடியுமா? தமிழனை பார்த்தா ஏமாளி இளிச்சவாய மாதிரி இருக்கா? தமிழ்நாட்டில் இருக்கின்ற முப்பத்தி நாலு தெலுங்கு சமுதாயத்தை ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்ட கட்சி தான் இந்த கட்சி. இந்த கட்சியோட முக்கியமான கோரிக்கை என்ன தெரியுமா? அப்படியே படிக்கிறேன். தமிழ்நாடு என்ற பெயரை நீக்க கோரும் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு இருப்பதாக கூறும் தெலுங்கு அமைப்புகள் உருவாக்கிய தெலுங்கர் முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ்நாட்டின் இரண்டாவது ஆட்சி மொழியாக தெலுங்கு மொழியை ஆக்க வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் நாற்பது விழுக்காடு அளவிற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படின்னு எல்லாம் நான் சொல்லல, நான் கேட்கல, ஐயா தான் கேட்கிறாரு. ஐயா என்ன சொல்றாரு அப்படிங்கறத கொஞ்சம் பொறுமையா நிதானமா காது கொடுத்து உன்னிப்பா கேட்டுட்டு வாங்க.
அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவருடைய இந்த பிறந்த நாளிலே மும்மொழி கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். அந்த மும்மொழி கொள்கையில் தெலுங்கை இரண்டாவது ஆட்சி மொழியாக அறிக்கை அறிவிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாடுடைய தெலுங்கு மக்களின் சார்பாக இந்த நேரத்திலே நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
மேற்கொண்டு இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய நெற்றிக்கண் வலையொலியில் இதை பற்றி விரிவா பேசியிருக்கிறேன். அந்த காணொலியோட இணைப்பையும் சேனலோட லிங்கையும் கீழே காணொலி விளக்க பெட்டியில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். அங்க போயிட்டு அந்த காணொலியை முழுமையா பாருங்க. என்னுடைய புதிய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறவுகள் உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த ஐ வலையொலியானது கடந்த ஆண்டு முழுமையாக முடக்கப்பட்டுடுச்சு. அதை மீட்டெடுக்கிறதுக்கு நான் எவ்வளவோ போராடினேன், ஆனா எதுவுமே நடக்கல. கடைசி வரைக்கும் இந்த சேனலை மீட்டு எடுக்கவே முடியல. நான் வீடியோ போடலாம், மற்றபடி எதுவுமே நடக்காது. இதுல இருந்து எனக்கு காசு வரவே வராது. சரி, ஓகே, இதே பேர்லயே இன்னொரு சேனல் தொடங்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து தான் ஐ டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஒரு சேனலை தொடங்கினேன். அந்த சேனலும் முடக்கப்பட்டுடுச்சு. இது உங்களுக்கு புதிய தகவலா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நம்முடைய ஐ டூ பாயிண்ட் ஓ சேனலும் முடக்கப்பட்டுடுச்சு. அதனால தான் நெற்றிக்கண் அப்படிங்கிற பேர்ல மூன்றாவதாக ஒரு சேனலை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறேன். உறவுகள் தயவு செஞ்சு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய மேலான ஆதரவை எனக்கு தொடர்ந்து நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்றைய சூழல்ல தமிழ் தேசியத்திற்கு ஆதரவான வலையொலிகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. முன்ன இருந்த மாதிரி யூடியூப் சேனல்ல நாம அதிகமா இல்லாம போயிட்டோம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. பல யூடியூப் சேனல்களை இந்த திராவிடர்கள் முடக்கிட்டாங்க. இன்னும் சில பேர் தனிப்பட்ட பொருளாதார சூழல் காரணமாக அந்த சேனலை தொடர்ந்து நடத்த முடியாம போயிட்டாங்க. நாம அவங்கள குறை சொல்லல, அது அவங்களோட சூழல். ஆனா இருக்கின்ற ஒன்னு ரெண்டு சேனலையாவது நாம காப்பாற்றணும், வளர்த்து விடணும். அதுக்காக உறவுகள் உங்களிடம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன், என்னுடைய புதிய நெற்றிக்கண் வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல வெளியிடுற எல்லா காணொலிகளையும் தொடர்ந்து நீங்க பார்த்து உங்களுடைய ஆதரவை எனக்கு தொடர்ந்து நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் ரொம்பவும் தாழ்மையா கேட்டுக்கிறேன்.
புது சேனல்ல சந்திக்கலாம். அந்த சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.